inbanithi பெயரில் பாசறை தொடங்கிய திமுக நிர்வாகி அதிமுகவிற்கு மாறினார். புதுக்கோட்டை திமுக வடக்கு மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் துணை அமைப்பாளர் மணிமாறன், மாவட்ட மீனவர் அணி துணை அமைப்பாளர் திருமுருகன் ஆகியோர் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் திமுக இளைஞரணி மாநில செயலாளருமான உதயநிதி ஸ்டாலினின் மகன் inbanithi பெயரில் inbanithi பாசறை தொடங்கி புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் போஸ்டர் அடித்து ஒட்டினார். இது பெரும் சர்ச்சையானது. இதையடுத்து கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியும் கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையிலும் நடந்து கொண்டதாக திருமுருகன், மணிமாறன் ஆகியோரை பணியிடை நீக்கம் செய்து கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்திருந்தார். இந்நிலையில் திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட நிர்வாகி திருமுருகன் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இணைந்தார்.
மக்களின் பார்வையில் ரெட் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.